நிறைவு செய்தியாக பாகிஸ்தான் பிரதமர் அசர்பைஜான் போயிருக்காரு. தொடர்ந்து இந்த ஆபரேஷன் சிந்தூரிலிருந்து பாகிஸ்தான் வந்து நம்ம, அதாவது இந்தியா பாகிஸ்தானை தாக்கி விட்டது அப்படிங்கிறத ஒத்துக்கவே இல்லை. அது அந்த மேனேஜ் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம தான் வந்து இந்தியாவை அடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை தான் உலக நாடுகளுக்கும் உள்ளூர் மக்களுக்குமே அதை அந்த பில்டப்பை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்த மாதிரி தான் தெரிகிறது. இப்போ அசர்பைஜானில் பேசும்போது அவர் பேசியிருக்காரு, மே 9, 10 ஆகிய தேதிகளில் வந்து இந்தியாவை வந்து நம்ம வந்து தாக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். 4:30 மணி, அதிகாலை 4:30 மணிக்கு மேலே பாங்கு ஓதியதற்கு பிறகு தாக்கலான்னு நம்ம ஒரு ஐடியாவில் இருந்தோம். மாறாக வந்து இந்தியா வந்து நம்மளோட பாகிஸ்தானை தாக்கி விட்டது அப்படிங்கிறத ஒப்புக்கொள்ளும் விதமாக இது உளறிட்டாரா இல்லை உண்மையை போய் அங்கே போய் சொல்லுவோன்னு போய் சொல்லியிருக்காரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஆமாம், இந்தியா நம்மளை தாக்கிடுச்சு அப்படிங்கிறத அவர் பேசியிருக்காரு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஸோ அவங்களுடைய மத வழக்கப்படி காலையில் அந்த ஃபஸ்ட்டு ப்ரேயருக்கு முடிச்சுட்டு நல்ல காரியத்தை, அதாவது இந்தியாவின் மீது தாக்குதலை தொடங்கலான்னு நடந்திருக்காங்க. அதுக்குள்ளார நம்ம சங்கு ஊதிட்டோம் அப்படிங்கிறது அவர் சொல்கிற செய்தி. எனக்கு திடீர்னு என்னை 2 மணிக்கு கூப்பிட்டாரு இராணுவ தளபதி. திடுக்கிட்டு எழுந்திரிச்சான், பார்த்தா நம்ம உள்ளார வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னார்னா இன்னொரு ஒரு மீட்டிங்லேயும் அவர் சொன்னார். ஆனாலும் அந்த நீங்கள் சொல்கிறது மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட்டம் வீக்கு அப்படிங்கிறது மாதிரி முகத்தை அப்படியே புடப்பாக வச்சுக்கிட்டு ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிட்டாங்க. நாங்கள் ரஃபேலை இவ்வளோ அடிச்சிட்டோம், அவங்களுடைய ஏவுகணைகள்லாம் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்லாம் சொல்லி இதை நம்ப வைப்பதற்காகவே அங்கே இருக்கக்கூடிய கரகாட்ட கோஷ்டி, இப்போ நம்ம திராவிட மாடல் சில பேர் வச்சுருக்காங்களா, அதே மாதிரி அங்கே வந்து வச்சுட்டு அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட்டர்ஸ், ரிட்டையர்டு கிரிக்கெட்டர்ஸ், அஃப்ரிடி இது மாதிரி ஆட்களை எல்லாம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஒரு சில சினிமா ஸ்டார்ஸு, டான்ஸ் ஆடுறவன், பாட்டு பாடுறவன்லாம் ஒரு சில பேரை வச்சுக்கிட்டு, கொஞ்சம் செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்களாம் வச்சுக்கிட்டு, பாரு நம்ம இராணுவம் எப்படிப்பட்ட பராக்கிரமத்தை எல்லாம் செஞ்சுருக்குது, ஓட ஓட விரட்டி இருக்குது அப்படின்னு. அதாவது நம்ம ஒரு ஏவுகணை மூலமாக அவங்கள தாக்குறோம், தாக்கி அழிஞ்சிருச்சு. அந்த ஏவுகணை வந்து அழிஞ்சது அங்கே தான் கிடக்கும். அதோடைய ஒரு பார்ட்டை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம சுக்குநூறாக ஆக்கியிருக்கோம் பாரு அப்படின்னு அந்த மக்களை சொல்கிறாங்க. அந்த மக்களும் அதை சுற்றி சுற்றி போட்டு இன்னும் காலால் போட்டு மிதிக்கிறான். ஆனால் அது இந்தியான் மேடுன்னு அதில் காட்டுது. அவ்வளோ வெறுப்பு. அவன் என்ன நினைக்கிறான், இது இப்படி உடஞ்சி ஒரு சில்லாக விழுந்திருக்கிறது, நம்ம இராணுவம் அடிச்சு தான் அந்த ஃப்ளைட் இப்படி விழுந்திருக்கு அப்படின்னு அவன் நினைக்கிறான். நம்ம தாக்குதல் நடத்தி தேவையான சேதங்களை ஏற்படுத்தி அந்த பார்ட்டி அங்கே தானே இருக்கும். அது கூட தெரியாத அளவிற்கு ஒரு மக்கு பிளாஸ்திரியாக அவனுங்களை அந்த அரசு வைத்திருக்கிறது. இதை வச்சு ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இன்னும் சொல்லப்போனால் அவார்டு ஃபங்க்ஷனே நடந்தது. இப்போ அதுதான் அஃப்ரிடிக்கு வந்து ஃபெலிசிட்டேஷன்லாம் நடந்தது. எதுக்குடா அப்படின்னா, நம்ம இராணுவத்துடைய அச்சீவ்மெண்ட்டை நீங்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த இராணுவ தளபதியே வந்து ஒரு பைத்தியகாரத்தனம் பண்ணி என்ன பண்ணிட்டாரு, ஒரு மெடல் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பிரதமருக்கு கொடுக்க போய் ஒரு பெயிண்டிங், அது என்னென்னா நம்ம தான் தாக்குதல் பண்ணக்கூடிய அந்த ஏவுகணை மாதிரி அவர் போட்டு கொடுத்துட்டார். கடைசியில் பார்த்தீங்கன்னா அது சைனா வாரில் பயன்படுத்திய அந்த ஏவுகணைங்கிறது தெரியும், அது பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆயிடுச்சுங்கிறது ஒரு பக்கம். ஸோ இன்டர்நேஷ்னல் மீடியா ஒரு சில ராய்டர்ஸு இன்னும் ஒரு சில மீடியாக்களை வைத்துக்கொண்டு இந்தியா இராணுவத்திற்கும் அதனுடைய விமானப்படைக்கும் பெரிய தாக்குதலை ஏற்படுத்தணுங்கிறது மாதிரி ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணாங்க. ஆனால் உலக அரங்கில் ஈவன் அமெரிக்காவே வேறு எந்த நாட்டோட ஒரு போர் போட்டாலும் சரி, ரஷ்யா வல்லரசு நாடுகள் பெரிய அளவு சண்டை செய்தாலும் உலக அளவிலே நடக்கக்கூடிய இது போன்ற போர் இதை பற்றி அனலைஸ் பண்ணுறதுக்குன்னே ஒரு சில எக்ஸ்போர்ட்ஸ் இருக்காங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய பொருளாதார வல்லுநர்கள் மாதிரி கிடையாது, உண்மையாக அவங்க அதில் கைதேர்ந்தவர்கள், ரிசர்ச் பண்ணக்கூடியவங்க. அவங்க ஒரு சில அந்த ஃபோட்டோகிராஃப்ஸை வச்சுக்கிட்டே அவங்களால கூட சொல்ல முடியும் இந்த அளவுக்கு இது. அப்புறம் இமேஜஸ், சேட்டலைட் இமேஜ் எல்லாம் வச்சு அது பெரிய அளவு ரிசர்ச், இந்த டேட்டா கலெக்ஷனுங்கிறது. அப்படி ரெண்டு பேரை அவங்க சொல்கிறாங்க. ஒன்று வந்து டாம் கூப்பர் அப்படிங்கிறவர் ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்தவர். அவர் குறிப்பாக விமானப்படை தாக்குதல் அது எந்த அளவுக்கு அதில் அவர் ஸ்பெஷலிஸ்ட். அவர் என்ன சொல்கிறாரு, இதே நம்ம பாலக்கோட் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடக்கும் பொழுது சில இமேஜஸை நம்மளால் அந்த நேரத்தில் எடுத்து வெளிக்காட்ட முடியல. தாக்குதல் நடத்தியது உண்மை, ஆனால் இந்த இமேஜஸ்லாம் இல்லாதனால முழுவதுமாக இவங்க சக்ஸஸ்ஃபுல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இந்த பாலாகோட் வந்து அதுக்கு சமய ஊரி நடந்தது, அதுக்கப்புறம் நடந்தது அந்த ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் எனக்கு பெரிய அளவு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னவர் தான் இந்த டாம் கூப்பருங்கிறவர். ஆனால் இந்த ஆப்ரேஷன் சிந்துவை ஒன் ஆஃப் the வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ரைக் இது, ஏர் ஸ்ட்ரைக்கு.
ஏர் ஸ்ட்ரைக்.
இன்னும் சொல்லப்போனால் பாகிஸ்தானால் பொறி கலங்கி போய்விட்டது. அவர் அதுக்கு நம்ம சரியான வார்த்தை தமிழில் தெரியணும்னா பாகிஸ்தான் பொறி கலங்கியது, என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரில. அவங்களுக்கு மிக முக்கியமான ஏர்பேஸ் எல்லாத்தையும் இந்தியா தகர்த்துட்டது. தகர்த்துட்டதுன்னா சும்மா அப்படியே ரன்வேல ஒரு சின்ன இடத்துல ஒரு கீறல் ஏற்படுத்தியது, அந்த அந்த டயர் அப்படி திரும்பி கூட அவங்களால மேலே டேக் ஆஃப் ஆக முடியும் அப்படியெல்லாம் இல்லை. 75% எல்லா ஏர்பேஸையும் போட்டு நாசம் பண்ணிட்டாங்க. இதை ரிவைவ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும் அப்படின்னு சொன்னது டாம் கூப்பருங்கிற எக்ஸ்பர்ட். அடுத்து அமெரிக்கா ஸ்பென்சருங்கிறவர் இருந்தார். அவரும் வந்து இதில் லார்டு லபக்கு அப்படிங்கிறாங்க இந்த டிஃபென்ஸ் அனலிஸ்டில். அவரும் சொல்கிறாரு, மிக துல்லியமாக என்ன டார்கெட் அதோ அதை மிக கச்சிதமாக கனக்கச்சிதமாக இந்தியா நிறைவேற்றியிருக்கு. இதனால் இந்தியாவுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டே அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்களுடைய டிபெண்டன்சி குறைஞ்சிருச்சு. அதாவது வல்லரசு நாடுகள்கிட்ட ரஷ்யாட்டேருந்து ஒரு சில இது S-400 வாங்குறோங்கிறது ஒரு பக்கம், அமெரிக்காட்ட சில ஆயுதங்கள் வாங்குறோங்கிறது இருந்தால் கூட அந்த டிபெண்டன்சி வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. மாறாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பல இராணுவ தளவாடங்களை அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இராணுவ தளவாடங்களுக்கு செகண்ட் வேர்ல்டு அந்த கண்ட்ரிஸ் இருக்கு இல்லையா, அந்த கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்க முன்னேறுவாங்க. அதாவது ஆப்ரேஷன் சிந்தூர் உங்களுக்கு இன்னொரு அவென்யூவை திறந்து வச்சிருக்கு அப்படிங்கிறது மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
பிஸ்னஸில்
ஸோ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அவர் இப்போ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா எல்லாரும் சந்திச்சு ஈவன் அவர் உளறிட்டாரு. இதை விட கொடுமை என்னன்னா, அந்த இராணுவ தளபதிக்கு அடுத்த ரேங்க் ஒன்று வந்து கொடுத்துருக்கிறது, ப்ரொமோட் பண்ணதுங்கிறது அதோட ஒரு காமெடி.
கொடுத்துருக்காங்க, ப்ரமோட் பண்ணியிருக்காங்க
அங்கே பொறுத்தளவு மிலிட்ரி தான் யார் பிரதமருங்கிறத முடிவு பண்ணும். மிலிட்ரி சொல்கிறது தான் பிரதமர் செய்யணும். அதனால் அந்த இராணுவ தளபதி சொல்லியிருக்காரு, அது மாதிரி அவரே வேற வழி இல்லாமல் இப்பொழுது உண்மை சொல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. காரணம், இவங்க எங்கேயும் இவங்களால போய் நாங்கள் இதை சாதித்து விட்டோம் அப்படின்னு சொல்ல முடியல. இந்த IMF fund வந்திருக்கு, அதை கூட பயங்கரவாதிகளுக்கு இவங்க செலவு பண்ணக்கூடிய செய்வோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ அவங்க பல ரோல்களை போட்டிருக்காங்க. இதையெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணணும், எங்களுக்கு வந்து கணக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. போக போக எப்படி இருக்குன்னு தெரியும். FATFல அந்த இதில் அந்த லிஸ்ட்டில் பாகிஸ்தான் மூலம் வந்து பயங்கரவாதத்துக்கு ஆதரிக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொல்லி பட்டியலிட்டு இந்த உலக நாடுகள்லேருந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை இந்தியா கனகச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறது. அது ஒரு ஜனநாயக நாட்டில், அது வந்து ஒரு இராணுவ தலைமையிலே கீழே அது ஜனநாயக ஆட்சின்னு சொன்னால் கூட அந்த தேர்தலுங்கிறது எப்படி நடக்குது? இப்போ அடுத்தது தேர்தல் நடத்தா இம்ரான்கான் ஜெயிலில் இருக்கார், எதிர்கட்சியே இல்லாதப்ப இவங்க தேர்தல் நடத்துவாங்க. ஆனால் இந்தியா அப்படி இல்லை. அதனால தான் எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் இப்போ உலக நாடுகளுக்கு ஒரு வளம் வந்துகிட்டு இருக்காங்க.
டெலிகேஷன்.
அதனால் ஒரு ஜனநாயக நாடு இது போல் மத தீவிரவாதத்தை, ஒரு டெரர் ஸ்டேட்டை எதிர்கொண்டு இருக்கிறது. அதில் நாம் வெற்றி தான் காணுவோம் அப்படிங்கிறது தான் அந்த செய்தி.